அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்க உள்ள donald trump தற்போது சர்ச்சைக்குரிய முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். அது என்னவென்றால், ட்ரம்பை போலவே சர்ச்சைகளுக்கு பெயர் போன வலதுசாரி கொள்கைகள் கொண்ட ஸ்டீவன் பன்னன் என்பவரை அதிபரின் தலைமை ஆலோசகராக நியமிக்க உள்ளார் ட்ரம்ப். ஸ்டீவன் பன்னன் யூதர்கள், குடியேறிகள் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு எதிரான கொள்கையை கொண்டவர். ட்ரம்பை போலவே இவரது கொள்கைகளும் இருப்பதால் அமெரிக்க சிறுபான்மை மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஸ்டீவன் பன்னன் தேர்தலின் போது ட்ரம்பின் பிரச்சாரத்தை வடிவமைத்து தரும் பதவியில் இருந்தார். அதிபரின் ஆலோசகர் பதவியில் இதற்கு முன்பு இருந்த கல் ரோவ் மற்றும் வலேரி ஜெர்ரெட் ஆகியோர் சர்ச்சையை சம்பாதித்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு நீண்டகால கட்சி நடைமுறை அரசியல் அனுபவம் இருந்தது. ஆனால் ஸ்டீவன் பன்னன் ஒரு பத்திரிகையாளர். வெள்ளை ஆதிக்க சிந்தனை கொண்ட ஸ்டீவன் அதிபரின் ஆலோசகராவது அமெரிக்காவை எங்கு கொண்டு நிறுத்தும் என தெரியவில்லை. கருப்பினத்தை சேர்ந்த ஒபாமா ஆட்சியில்தான் அதிக கருப்பினத்தவர்கள் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நிலைமை இப்படி மோசமாக இருக்கும்போது ஸ்டீவன் வருகை இதை மேலும் ஆபத்துக்குள்ளாக்கலாம். இது குறித்து செய்தி தொடர்பாளர் குரெட் ஃபர்டெல்லா கூறுகையில், ஸ்டீவ் ரொம்பவே அக்ரஸிவானவர். அவருக்கு அதிரடி தேவை. எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டார். பலவீனத்தை வெளியில் காட்ட மாட்டார். தனது வெள்ளை மாளிகை அதிகாரத்தை எதிரிகளை பழிவாங்கவே அவர் பயன்படுத்த வாய்ப்புள்ளது என்றார்.